Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், செய்யறது ரொம்ப ஈஸி. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம செய்து முடிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் மூணு முட்டை வேணாலும் மூணு முட்டை கூட எடுத்துக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூட மூணு டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை அளவுலாம் உங்கள் விருப்பம். நான் நார்மலாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா இனிப்பாக இருக்கணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். நல்லா அடிச்சிக்கலாம். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் அதையும் சேர்த்து அடிச்சிக்கலாம். காய்ச்சி ஆறின பால் அரை கப் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு தேவையான பொருள். அப்புறமா இன்னொன்று முக்கியமானது ப்ரெட்டு. நான் வந்து கட் பண்ணாத ப்ரெட்டு வந்து கடையில் வாங்கியிருக்கேன். நான் ஏற்கனவே வீட்டில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், எப்படி ப்ரெட்டு செய்கிறது, வீட்டிலேயே எப்படி பன்னு செய்கிறது, அந்த வீடியோலாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நான் நல்லா கட்டமாக நல்லா பெருசாக வந்து திக்காக ப்ரெட் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அப்படியே ஊ ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம இந்த பால், முட்டை, சர்க்கரைலாம் அடித்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நீங்கள் அப்படியே அந்த பாத்திரத்துலேயே ப்ரெட்டை எடுத்து டிப் பண்ணிங்கன்னா அப்படியே ஊறி போயிடும், கையில் வராது. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இந்த ஓரத்துலலாம் அப்படியே நம்ம கொஞ்சம் இது பண்ணி தொட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நாலு பக்கமும். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் வெண்ணெய் சேர்த்து செய்து பாருங்கள். இந்த ப்ரெட் டோஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்கள்கிட்ட வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு ப்ரெட் எடுத்து நம்ம செய்து பார்க்கலாம். சூப்பராக வரும் இது. பாருங்கள், சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாமே இது விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும், ஏன்னா அப்படியே ஊறி இருக்குது, உடஞ்சி போயிடும். அதை பார்த்து பண்ணணும். பாருங்கள், அதுக்காக தான் நான் நல்லா திக்காக கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக ரோஸ்ட் ஆகி வரட்டும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் பிள்ளைங்களுக்கு இதை அடிக்கடி செய்து கொடுங்க, ஹெல்தியானதும் கூட. பாருங்கள், திருப்பி போட்டுடலாம். எப்படி கோல்டன் ப்ரௌனாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு இடையில கொஞ்சமாக நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம், வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்க்குறதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். நீங்கள் அதிகமாக தேவைன்னா அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாகவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெண்ணெய் கண்டிப்பாக சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். விருந்தாளிங்க யாராவது திடீர்னு வந்துட்டா வந்துட்டாங்கன்னா இப்படி கூட நீங்கள் செய்து கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்படி நாலு பக்கமும் நம்ம வேக வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு கரண்டி எடுத்து இப்படி கூட கொஞ்சம் அப்படி திருப்பி லைட்டாக இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி கூட பண்ணலாம், நல்லா இருக்கும் இது. பாருங்கள், நான் எந்த திக்னஸ்க்கு நான் கட் பண்ணியிருக்கேன்.
பாருங்கள், நல்லா ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஒரு அழகுக்காக மேலே கொஞ்சமாக வெண்ணெய் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க, நல்லா விரும்பி ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம இது செய்து முடிச்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், அப்படியே நாக்கிலே நிற்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.